விஜய் மீது பாயும் கொடூர நடவடிக்கை. சற்று முன் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த சூழ்நிலையிலோ நேற்றைய தினம் சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டில் அதிக அளவில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். விஜய் வீட்டை கடந்து செல்லும் வாகனங்களுக்கு அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பல வாகனங்கள் விஜய் வீட்டை கடந்து செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாவட்ட வாரியாக பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்திருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதில் சிக்கி நாற்பத்தோரு பேரும் உயிரிழந்திருந்தனர். இது நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் சீனா உட்பட இந்த சம்பவத்திற்கு வேதனை தெரிவித்திருந்தது. சமீப ஒரு வார காலமாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாமல் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் அனைவருமே ஆடிப்போய் இருக்கின்றனர். மேலும் சம்பவம் நடந்த இரவு கரூரிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்து சென்னை புறப்பட விஜய் தயாரான போது உயிரிழப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். ஆனால் விஜய் பதில் ஏதும் தெரிவிக்கவில்லை. குடியரசுத் தலைவர், முதல்வர், பிரதமர், மத்திய அமைச்சர் என அனைத்து தலைவர்களும் இரங்கல் தெரிவித்த பின்னர் விஜய் டுவிட்டரில் மனம் கனக்கிறது என்று பதிவிட்டிருந்தார். அரசியல் தலைவராக தான் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் ஏற்பட்ட குளறுபடிக்கு பொறுப்பேற்கும் விதத்தில் அவரது பதிவு இல்லை. இதற்கிடையில் நள்ளிரவு புறப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரூர் வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாது உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அரசியல் கட்சிகளின் ரோடு ஷோவிற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என கோரிய மனு நேற்றைய முன்தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வந்தது. இந்த வழக்கின் விசாரணையில் நீதிமன்றம் தவெகவுக்கு சரமாரியாக கேள்விகளை எழுப்பியதும் குறிப்பிடத்தக்கது. வழக்கை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார், இந்த வழக்கில் இரண்டு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அனைத்தையும் தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்கிறது, இது அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் விஜய் பயணம் செய்த பஸ் மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது கருணை காட்டுகிறீர்களா என்ற வழக்கு பதிவு ஏன் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். மேலும் அது மட்டுமில்லாமல் நீதிமன்ற நெருக்கடியின் காரணத்தினால் கண்டிப்பான முறையில் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் விஜய் கைது செய்யப்படலாம் என்றும் விஜய் வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை, சமத்துவத்திற்கு பொறுப்பேற்காதது கண்டனத்துக்குரியது, விஜய் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியது மட்டுமல்லாமல் இதனையடுத்து நேற்றைய தினம் இன்றும் விஜய் வீட்டுக்கு அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.